ஆடா, விபச்சாரம் செய்யற பெண்ணுங்க கூட அண்ணன் என்று கூப்பிட மாட்டாள் படுக்கிறவன. இவள் அண்ணன் என்று சொல்லியே படுக்கிறாள். அண்ணா, அப்பா, அண்ணா, மாமா, தங்கச்சி படுக்கிறாள். இவளுக்கு என்ன பேர்? சொந்த அண்ணனுடைய படுக்கிற அளவு கேவலமான கௌசல்யா நரேந்திரனை சொல்லு. என்னுடைய தமிழீழ பெண்ணுங்களை சொல்லக்கூடாது. சாதாரண டிக்டாக்கற எங்கட ஈழத்து பெண்ணுங்களுக்கு என்று சொல்லி ஒரு மானம், மரியாதை, பண்பாடு, பழக்க வழக்கம் உண்டு. நீ படுத்து பெத்த புள்ள பெத்த சிங்களத்தி வேணுமெண்டா விபச்சாரியா இருப்பாள். உன்னோட வைப்பாட்டி அண்ணன் அண்ணன் என்று சொல்லி உன்னோட இருபத்தி நாலு மணி நேரம் படுத்தன் இருக்கிறாள், அவள் விபச்சாரி. உண்ட பெண்டாட்டி உண்ட வைப்பாட்டி விபச்சாரி. தமிழீழ பெண்களை வாய் திறந்து என்ன இழுத்து வச்சாரு நாயே. நீ எப்படி இந்த பார்லிமெண்ட்ல வின் பண்ண போறேன்னு நான் பாக்குறேன்டா. என்ன மீறி நீ எப்படி? அடே, உன்னுடைய குறிக்கோள் என்ன? உன்னுடைய குறிக்கோள் புலம்பெயர் தமிழர்கள்ட்ட இருந்து பணம் பெறவழைக்க பண்ணணும். அக்கௌண்ட் நம்பரை போட்டு இருக்கிற, அக்கௌண்ட் நம்பரை இருபத்தி நாலு மணி நேரம் போட்டு இருக்கிற. என்னத்துக்குடா அக்கௌண்ட் நம்பர் போடுற நாயே? ஆ, என்னத்துக்கு அக்கௌண்ட் நம்பர் போடுற? நீ கணக்காட்டி இருக்கிறாடா போட்ட பணத்துக்கு? சாவைச்சேரியில இருந்து இன்று வரைக்கும் உனக்கு வந்த பணத்துக்கு நீ கணக்கு காட்டி இருக்கியாடா நாயே? கேவலம் கட்ட நாயே, மானம் கட்டவனே, சிங்களவனுக்கு பிறந்தவனே, ரோந்துக்கு வந்த ஆமிக்கு பிறந்த உண்ட அப்பனே என்ன? உண்ட அப்பன் இரவு ஆறு மணிக்கு மேல ஒரு பொம்பளைய விசாரிக்க போனதுக்கு ஒரு பொம்பளையோட தப்பான ஒரு ரெண்டு பேரை தான் அனுப்பணும். போலீஸ் என்று சொன்னா ரெண்டு போலீஸ் போகணும் ஒரு பொம்பளைய விசாரிக்கிறதுக்கு வீட்டை. உண்ட அப்பன் ஆறு மணிக்கு மேல மாலை பொழுதுல தனியா போய் ஒரு பெண்ணோட தவறாக இருந்ததாக சொல்லி இயக்கம் அரெஸ்ட் பண்ணி பங்கர்ல போட்டது. அத கேள்வி கேட்க போன உன் அண்ணன் ரகு ரகுராம் பிரான்ஸ்ல இருக்கான். அவனை கேள்வி கேட்க போன இடத்துல அவனே தூக்கி உள்ள போட்டாங்க இயக்கம். இத வந்து உண்ட வாயாலேயே நீ சொன்ன வீடியோ இருக்கு, என் ஐடியில இறக்குறேன். இப்படி புலிகளால தண்டிக்கப்பட்ட குடும்பம் நீ. உண்ட அப்பனுக்கும் ஒழுக்கம் என்னன்னு தெரியாது. போற பெண்ணுங்களை பாக்குற பெண்ணுங்களை எல்லாம் படுக்கிறவன் தான் உண்ட அப்பன். உண்ட அண்ணனும் அதே மாதிரி, நீயும் அதே மாதிரி. நாயே, தங்கச்சி அக்காவோடாரும் படுப்பானடா? ஆடா, தமிழில பெண்ணுங்களா என்னன்றா நீ கதைப்ப தப்பா நாயே? ஆ, பார்லிமெண்ட்ல வச்சு கேவலம் கட்ட நாயே, மானம் கட்டவனே. தமிழீழ பெண்ணுங்களை ஒரு வாரம் தமிழீழ பெண்ணுங்களை என்னன்றா? ரகுராம் ஒரு துரோகி, இவன் அப்பன் ஒரு துரோகி. இவன் அப்பன்ல பெண் பெண் வழக்கு இருக்குது. வங்கர்ல நடந்தவன், பனிஷ்மெண்ட் செய்தவன். என்ன வழக்கு? ரெண்டு போலீஸ் போகணும், ரெண்டு போலீஸ் போகணும் விசாரிக்கிறதுக்கு. இவன் அப்பன் தனியா போனவன் ஆறரை இரவு ஆறரைக்கு தனியா போய் விசாரிச்ச இடத்துல அந்த பெண்ணோட உடலுறவு செய்தான்னு சொல்லி, அதுவும் அது கஞ்சா கசிப்பு விற்கிற பொம்பளை, அந்த பொம்பளை உடலுறவு செய்தான் இவனத்துக்கு உள்ள போட்டது. அதை கேட்க போன ரவுராமேந்துக்கு உள்ள போட்டது பனிஷ்மெண்ட் கொடுத்த இயக்கம். இல்லையென்று சொல்லட்டுமா மான் மானங்கட்டு நான் இல்லையென்று சொல்லட்டுமா? தமிழடியான்.